சில இதுங்கள்லாம் வந்து சில பேய்கள்லாம் வந்து ஆத்மா வந்து சும்மா எங்களுக்கே கொஞ்சம் தண்ணி கேட்டோம், நான் போகிறேன், நான் வரல, வெளியே வந்து நாங்கள் வரும்போது வெளியே வந்து நிற்கும்.
என்னென்ன பொருட்கள் வச்சிருப்பீங்க பொதுவா ஒரு பேய் ஓட்டணும்னா?
பேய் ஓட்டணும்னு எங்களுக்கு வந்து எங்களை பொறுத்தவரை ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும்.
ஒரே ஒரு எலுமிச்சம்பழமா?
ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் தான் எங்களுக்கு பவரு.
ஒரு பேய் ஓட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சில
ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் தான் எங்களுக்கு டைம்.
ம்
அந்த டைம் கூட எல்லாத்தையும் கேட்டு வாங்கிடுவோம்.
ம்
நீ என்றைக்கு போகிறேன்னு அதுக்கிட்டே வாங்கி உச்சி முடி எடுத்து கையில் கேட்போம்.
ம்
அதுவே சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக எங்ககிட்ட வந்தாலுமே ஆட்டோமேட்டிக்காக சரண்டர் தான். நான் போகிறேன், போயிட்டு நான் வரேன்னுவோம்.
ம் ம்
இல்லை நீ வராத, வந்து போய் வந்து போயிடு அப்படின்னுவாங்க. அது நிறைய வேலை இருக்குது இதில்.
ஆ ஆ ஆ
கடைசியாக இது பண்ணி எல்லாம் பண்ணி முடித்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக அவங்க கிளம்பிடுவாங்க.
ஆ
ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் சுற்றி தலையை சுற்றி அடிப்போம், ஒரு இது பண்ணி வேலை முடிஞ்சிடும்.
ஆ ஆ. ஓ, இந்த கன்னி பேய்ன்னு சொல்றாங்கல்ல, அதாவது வந்து இப்போ வந்து எந்த விதமான கணவன் மனைவிக்குள்ள ஈடுபாடு இல்லாம கல்யாணத்துக்கு முன்னாடியே இறந்துருவாங்க.
நிறைய ஆ
ஸோ அந்த மாதிரி பேய் பிடிச்செல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ அந்த மாதிரிலாம் இருக்காது. அது நிறைவேறாத ஆசை சொல்லும்போது என்ன ஆகும், அந்த ஹேபிட்லேயே வந்து இது ஆகும்.
ஆமா.
நிறைவேறாத ஆசை அது வந்து அதுக்கும் ஒரு இது பரிகாரம் இருக்குது.
என்ன பரிகாரம் பண்ணுவீங்க? வணக்கம் மக்களே. ஸோ நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் நம்ம கூட வந்து நிறைய பதிவுகள் பண்ணியிருக்காங்க. பிரபல ஆன்மா ஆராய்ச்சியாளர் ஓம் சக்தி காந்திமதி மேம். ஸோ மேமோட அசிஸ்டன்ட்னே சொல்லலாம். இவங்க வந்து டெய்லர் சங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேம் கூட வந்து அசிஸ்டன்ஸாக இருந்திருக்காங்க. பேய் ஓட்டுறதுல வந்து நிறைய விஷயங்கள் இவர் கண்ணால பார்த்துருக்காரு. ஸோ பேய் ஓட்டுறது அப்படின்னாலே எல்லாரும் சொல்லுவாங்க, என்னப்பா சும்மா வந்துட்டு போய் சொல்றீங்க, அட ஏமாத்துறாங்கப்பா, இதெல்லாம் உருட்டுறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை செய்யும் போது தான் வந்து அதோட கஷ்டங்கள்லாம் நமக்கு தெரியும். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன், கடவுள் ஆசீர்வாதத்தோடு நல்லா இருக்கிறேன்.
ஓகே, அதாவது உங்க மேடம் வந்து நிறைய பேய் எல்லாம் ஓட்டியிருக்காங்க இல்லையா?
ஆமாம், கூடவே இருந்திருக்கேன்.
பேய் ஓட்டும் போது நீங்க அதை பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும் உங்களுக்கு அந்த அனுபவம் எல்லாம்?
ஒரு சில அனுபவம் வந்து திகிலாக இருக்கும். ஒரு சில இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும்.
ஆ
சில இதுங்கள்லாம் வந்து சில பேய்கள்லாம் வந்து ஆத்மா வந்து சும்மா எங்களுக்கே கொஞ்சம் தண்ணி கேட்டோம், நான் போகிறேன், நான் வரல, வெளியே வந்து நாங்கள் வரும்போது வெளியே வந்து நிற்கும், உள்ளே வராது, உள்ளே வராது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
உள்ளே வந்தாலும் வெளியே நிற்கும். எங்களுக்கு இங்கேருந்து பார்த்தாலுமே தெரியும். நாங்கள் ஒரு விபூதி ஊதி விட்டாலுமே ஆட்டோமேட்டிக்காக வெளியே நிற்காது, உள்ளே வரது சான்ஸ் கிடையாது.
ம் ம் சுமார் எத்தனை பேய் ஓட்டியிருப்பாங்க மேடம்?
கணக்கு இல்லை, அதெல்லாம் சொல்லின்னு இருக்க முடியுங்களா?
ம் ம்
அதெல்லாம் கணக்கே கிடையாது. அது எப்படி வந்தாலும் எது இருந்தாலும் நாங்கள் பண்ணின்னு இருப்போம்.
ம் ம் ஆ
அது கணக்கு இல்லை. டெய்லி ரெகுலராக வந்தால் கூட நாங்கள் பண்ணுவோம். எங்களுக்கு வந்து கடவுளுடைய அருள் அனுகிரகம் இருக்குது. அதனால் நான் எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செய்வோம், வேணான்னு சொல்கிறது கிடையாது.
ம். இப்போ உங்க மேடம் பேய் ஓட்டும் போது எந்த இடத்துல வச்சு பேய் ஓட்டுவாங்க?
நாங்கள் சாதாரணமாக சுடலைமாடசாமி கோயிலே வச்சு ஓட்டுவோம்.
மீதி இல்லைன்னா நாங்கள் இந்த இடத்துலையே எல்லா இடத்துலையே வச்சு பண்ணுவோம். நாங்கள் இந்த இடத்துலையே எங்கள் குருநாதர் அம்மா வீட்லேயே நாங்கள் பண்ணுவோம்.
ம் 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 குருநாத அம்மா வீட்டுல அவங்க மேடமோட வீட்லயேவா?
அவங்க வந்து அவங்க பிரதர் வீடு, அண்ணன் வீடு, அண்ணன் கோயில் சுடலமடசாமி கோயில், அங்கேயும் பண்ணுவோம், இங்கேயும் பண்ணுவோம்.
ம் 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 என்னென்ன பொருட்கள் வச்சிருப்பீங்க பொதுவா ஒரு பேய் ஓட்டணும்னா?
பேய் ஓட்டணும்னு எங்களுக்கு வந்து எங்களை பொறுத்தவரை ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும்.
ஒரே ஒரு எலுமிச்சம்பழமா?
ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் தான் எங்களுக்கு பவரு.
ஆ
ஒரு எலுமிச்சம்பழம் விபூதி இதை கொடுத்தாலுமே ஆட்டோமேட்டிக்காக அது எப்படி இருந்தாலும் வராத பேய் கூட நாங்கள் வர வச்சு ஆட்டி காட்டி அது வாக்கு வாங்கிட்டு அது என்னைக்கு போகிறோமோ அதுக்கு உண்டான நிவர்த்தி பண்ணிவிட்டு அதை சாந்தி பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஆ ஆ டேங்கப்பா, எலுமிச்சம்பழத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க?
எலுமிச்சம்பழம் வச்சு நாங்கள் மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, தந்திரம் கிடையாது. நாங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். அந்த பிரார்த்தனையில் அடுத்த செகண்ட் அந்த நைட்டே நடந்து முடிஞ்சிடும் எல்லா வேலையுமா அவங்களுக்கு.
ஆ ஆ ஆ
மறுநாள் நல்லா இருக்கிறோமா, நல்லா தூங்கணுமா, நல்லா இருக்கிறேன், இதுதான் எங்களுக்கு தேவை.
ஆ ஆ ஆ. இப்போ உங்க மேடம் வந்து நிறைய பேய் ஓட்டியிருப்பாங்க இல்லையா? ஸோ நீங்க கூடவே இருந்திருக்கீங்க, அவங்களோட நிழல் மாதிரி அவங்க கூட அசிஸ்டண்டா இருந்திருக்கீங்க.
ஆமாம்,
எது வந்து நீங்க பார்த்ததுலேயே ரொம்ப பயங்கரமான சம்பவமா இருந்தது?
எங்களுக்கு பயன்றது கிடையாது. இருந்தவனுக்கு பேய் வளர்ந்ததெல்லாம் பேயின்னு பயம், எங்களுக்கு பயம் கிடையாது. எங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்குது, கடவுள் துணை இருக்கிறார், பத்திரகாளி அம்மா இருக்காங்க, சுடலமாட சாமி இருக்காரு.
ம்
எங்களுக்கு அவங்க சப்போர்ட் இதனால நாங்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. எங்களை பார்த்து தான் அது பயப்படணும்.
ம் ம் ஆ. இப்போ ஒருத்தவங்க வந்து உட்காடுறாங்க, உங்க மேடம் வந்து பேய் ஓட்ட ஆரம்பிக்கிறாங்கன்னு வைங்களேன், அது என்ன மாதிரியான அறிகுறிகள் கொடுக்கும்?
ம். சில அறிகுறிகள்லாம் கிடைக்கும் எங்களுக்கு.
ஆ.
எப்படின்னா தன்னை தானே அது பேய் ஓட்டும் போது வரும்போது அது இல்லாத வேலையெல்லாம் காட்ட சொல்லும்போது எங்கள் மேலே தானாக இது பண்ணி சில அறிகுறிகளை காட்டி நாங்களே அதை கண்டுபிடிச்சிருவோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் மிரட்டி கிரட்டி பண்ணால் நான் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னோம்.
ம்
நான் வந்து முத்தாளம்மா அதம்மா இந்தம்மா எல்லாம் வருவாங்க, எல்லாம் வருவாங்க.
ஆ ஆ. நல்லா பொய்.
எங்ககிட்டயே வந்து எல்லாம் போய் சொல்லுவாங்க.
ஆ
நாங்கள் அதுக்கு தகுந்த வார்த்தையை விட்டோம்னாமா அது தானாக வந்து இறங்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம்.
இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நான் பேய் ஓட்டுறேன் பேய் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு ஓட்டி ஏதாவது பண்ணி விட்டுருவாங்க.
ஆ
அந்த நேரத்துக்கு அது போவோம், திருப்பி அது ஏதாவது ரூபத்துல வந்துடும்.
ஆ
ஆனா உங்க மேடம் பாத்தீங்கன்னா பேய் ஓட்டுனாங்கன்னா அந்த பேய் திருப்பி வரவே வராதுன்னுவாங்க.
ஆமாம்.
இது வந்து எப்படி மேடம் என்ன இது பண்ணுவாங்க?
அது மற்றவங்களுடைய குறிக்கோள் எப்படியோ அது எங்களுக்கு தெரியாது. அது எங்ககிட்ட வந்தால் மறுபடியும் வர நாங்கள் அடுத்த செகண்ட் வந்து தெய்வத்தை இறக்கி விட்டு அதுக்கிட்ட வாக்கு வாங்கிட்டு தெய்வத்தை இறக்கிட்டு அதுக்கு உண்டான பணியெல்லாம் நாங்கள் செஞ்சுருவோம்.
ம்
மற்றவங்களாம் பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. மற்றவங்க எப்படி பண்ணுறாங்களோ அது அவங்க வந்து பேர் சொல்ல விரும்பலை நாங்கள்.
ம்
புரியுங்களா?
அதே மாதிரி பேய் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு அடிப்பாங்க இல்லையா?
ஆ,
உங்க மேடமோட ஸ்பெஷாலிட்டி என்ன, அதை அடிக்க மாட்டாங்க, துன்புறுத்த மாட்டாங்கன்னு வாங்களே, அது உண்மையா?
அது 100க்கு 100 உண்மை.
ஆ, பாத்திருக்கீங்களே?
100க்கு 100 உண்மை. ஆனால் என்கிட்ட அது சிலர் வந்து ஆடாத மாடு ஆடி கறந்தால் தான் பாடி கறந்தால் தான் அது மாரினோன்னா சில இது வந்து நாங்கள் பாடி தான் கறக்கணும், வேறு வழி இல்லை இந்த ஒரு விஷயத்தில் மட்டும்.
ஆ ஆ ஆ ஆ. அதாவது பொதுவா பேய் வந்து ஓட்டுறது அப்படின்னாலே ரொம்ப கஷ்டம், அது பயங்கரமா தண்ணி காட்டும்வாங்க. அப்படி இருக்கும் போது அடிக்காம வந்து இவங்க பேய் ஓட்டுறாங்கன்னா அப்ப மேடம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, என்னென்ன கஷ்டம் கொடுக்கும்?
கஷ்டத்தை எங்களுக்கு வந்து அப்போல்லாம் தெரியாது எங்களுக்கு. அது போய் முடிச்சிட்ட பிறகு தான் அதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த இது உடல் உபாதை எங்களுக்கு தான் தெரியாது.
ம்
முகம் கொஞ்சம் கருவறுத்து போவோம், சில நேரத்தில் தூக்கம் இருக்காது எங்களுக்கே அந்த இது இருக்கும்.
உடம்பு வலிக்கும்.
அதெல்லாமே எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு இது ஒரு நாள் ரெண்டு நாள் சரியாயிடும் அவங்க ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு. அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் ம்
மக்கள் சேவை எங்களுக்கு செய்யணும், அதுவே பெரிய இது எங்களுக்கு.
ம் ம் பொதுவாக என்னென்ன பொருள் கேட்கும்? இப்போ நீங்க பேய் ஓட்டுறீங்க ஒருத்தவங்க மேல, இங்க இருந்து போ அப்படின்னு சொல்றீங்கன்னா எவ்வளோ பார்த்துருப்பீங்க, என்னென்ன பொருள் அது கேட்கும்?
அது கேட்க ஒரு சில ஆன்மா வந்து எனக்கு கோட்டை வேணும்னா, பீஃப் கறி வேணும்னா, ஒன்று அது வேணும்னா, ஃப்ரூட்டு வேணும்னா, நான் என் பொண்டாட்டி பக்கத்தில் படுக்கணும்னு கேட்க உடனே அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண முடியும்?
எந்த பொண்ணை போய் கொண்டு வந்து வைக்கிறது?
அந்த நேரத்தில் என்ன பண்ண முடியும்? நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் கொடுக்க முடியாது.
ஐயோ.
நாங்களும் மிரட்டி வாங்கி இது பண்ணணும், புரியுங்களா? என் பொண்டாட்டி கிட்ட போய் பார்க்கணும், என் பொண்டாட்டி கிட்ட இருக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் நிறைய இருக்குது. அப்படியே போகலன்னா அதுக்குன்னு நாங்கள் என்ன பண்ணுவோம், உனக்கு சார் எனக்கு உயிர் பலி வேணும் அப்படின்னு கேட்கோம். என்ன பண்ணுவோம் அந்த நேரத்தில்? நாங்கள் ஒரு சொட்டு என் கையில் இருக்கிற இது பிளேடு எடுத்து கிழிச்சு அப்படி ரத்தத்தை விட்டு இது பண்ணி இது பண்ணுவோம்.
கஷ்டம் இல்ல.
அந்த ஒரு செகண்டு தான் ஒரு சொட்டு ரத்தம், அதுக்கு தான் உயிர் பலி ரத்தம். அது குடிச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சரண்டர் இதுவாயிடும்.
இப்போ பீஃப் கறி வேணும் அப்படின்னு கேட்கும்ல, அந்த நேரத்துல பேய் ஓடுறத பாப்பீங்களா இல்ல எந்த இடத்துல போய் கறி வாங்கி வந்து கொடுப்பீங்க?
அந்த நேரத்தில் கிடைக்காது. நைட்டு 12 மணிக்கு ஒருத்தர் அந்த ஹோட்டல் இருக்கும், கிடைக்காது. நாங்கள் ஏதோ ஒன்று வச்சுன்னு கையில் வச்சுன்னு பக்கத்தில் வச்சுன்னு இந்தம்மான்னு சொல்லி கண்ணை மூடி கண்ணு கிட்ட காட்டி இது பண்ணி கொடுப்போம்.
ரொம்ப கஷ்டம் இல்ல?
ஆமாம், பேய் ஓட்டுறது சும்மா இல்லை.
ம் ம் பேய் ஓட்டுறதுல எதெல்லாம் கஷ்டம் நீங்க நினைக்கிறீங்க தனிப்பட்ட முறையில?
எங்களை பொறுத்தவரை அது கஷ்டம் கிடையாது.
ம் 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 ஒரு பேய் ஓட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
எங்களை பொறுத்தவரை அது கஷ்டம் கிடையாது. மற்றவங்களுக்கு எப்படி அது விஷயம்?
சிலது வந்து உடனே போயிடும்ன்றீங்க, சிலது லேட் ஆகும்ன்றீங்கல்ல, எவ்வளவு சீக்கிரத்துல போகும், அதே மாதிரி எவ்வளவு லேட் ஆகும்?
நாங்கள் வந்து வாக்கு கேட்கறதுல பேய் ஓட்டுறதுல எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் தான் எங்களுக்கு டைம்.
ம்
அந்த டைம் கூட எல்லாத்தையும் கேட்டு வாங்கிடுவோம்.
ம்
நீ என்னைக்கு போகிறேன்னு அதுக்கிட்டே வாங்கி உச்சி முடி எடுத்து கையில் கேட்போம்.
ம்
அதுவே சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக எங்ககிட்ட வந்தாலுமே ஆட்டோமேட்டிக்காக சரண்டர் தான். நான் போகிறேன், போயிட்டு நான் வரேன்னுவோம்.
ம் ம்
இல்லை நீ வராத, வந்து போயிடு அப்படின்னுவாங்க. அது நிறைய வேலை இருக்குது இதில்.
ஆ ஆ ஆ
கடைசியாக இது பண்ணி எல்லாம் பண்ணி முடித்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக அவங்க கிளம்பிடுவாங்க.
ஆ ஆ
ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் சுற்றி தலையை சுற்றி அடிப்போம், ஒரு இது பண்ணி வேலை முடிஞ்சுது.
ஆ ஓஹோ. இப்போ பேயில வந்து பாத்தீங்கன்னா
சில பூஜை இதில் வந்து நாங்கள் வந்து கழுப்பு எடுக்கணும், கழுப்பு எடுத்து அதெல்லாம் பண்ணணும், வேலையும் இருக்குது. அதுக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது.
ஐயோ.
பொம்மை செஞ்சு அதை கழுப்பு எடுத்து அதுக்கு வந்து அங்கங்கே முட்டை வச்சு இது பண்ணி அதுக்கு வந்து அரிசி பொரி இதெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி அதுக்கு உண்டான வேலையெல்லாம் கொடுத்தோம்னா உடனே ஆட்டோமேட்டிக்காக இதாகி அடுத்த செகண்ட்லேயே அவங்க குலதெய்வம் என்னமோ சரி, அவங்க இஷ்டப்பட்ட தெய்வமாக இருந்தாலும் நாங்கள் இறக்கி கொடுத்துருவோம்.
ம் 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 ம்
ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கு. எங்கள் இதில் நிறைய பார்த்து பண்ணியிருக்கோம் நாங்கள்.
ம் ம் ஆனா ஒரு தடவை ஓட்டுனீங்கன்னா அது திருப்பி வராதுல?
நானும் திருப்பி வராது.
ம்
100% எங்கள் கிட்ட அடிச்சு சொல்லுவோம். 100% எங்கள் கிட்ட திருப்பி வராது.
ம் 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 ஒரு தடவை போட்டுனீங்கன்னா ஓட்டுனது தான், திருப்பி வரத்துக்கு வாய்ப்பே இல்லை.
100% கிடையாது.
இந்த கன்னி பேயின்னு சொல்றாங்கல்ல, அதாவது வந்து இப்போ வந்து எந்த விதமான கணவன் மனைவிக்குள்ள ஈடுபாடு இல்லாம கல்யாணத்துக்கு முன்னாடியே இறந்துருவாங்க.
அது ஆ
ஸோ அந்த மாதிரி பேய் பிடிச்செல்லாம் பார்த்துருக்கீங்களா?
அந்த மாதிரிலாம் இருக்காது. அது நிறைவேறாத ஆசை சொல்லும்போது என்ன ஆகும், அந்த ஹேபிட்லேயே வந்து இது ஆகும்.
ஆமா.
நிறைவேறாத ஆசை அது வந்து அதுக்கும் ஒரு இது பரிகாரம் இருக்குது.
என்ன பரிகாரம் பண்ணுவீங்க?
அதுக்குன்னு சில சாந்தி பரிகாரம் பண்ணோம்னா அது முயற்சி பண்ணி அது பண்ணி அதை அப்படியே சாந்தி இது பண்ணிவிடுவோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் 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 அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த உங்க குரு இருக்கார் இல்லையா, நம்ம மேடத்தோட பிரதர் வந்து இந்த சுடலமாட சாமி கோயில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அந்த தகுடு மாதிரி ஏதோ எழுதுறான், அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமாம், அவர்கிட்ட சொல்லணும்னா அவர் சுடலை மாட சாமியே வந்து எழுதி கொடுத்துட்டு போவார். அவ்வளோ அற்புதமானவர் அவர்கிட்ட, அவ்வளோ ராசி.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம், உண்மை, 100க்கு 100 உண்மை. ஃபெயிலர் ஆனது வரை கிடையாது. ஒரு செகண்ட் எழுதி கொடுத்தாருன்னா அங்கே உருவேதி போய் தான் பார்ப்பார்.
வேலை முடிஞ்சுது. அங்கே போனார்னா அடுத்து உருப்படி ஏற்றி இது பண்ணி அப்படி முடிச்சு கொடுத்தாருன்னா முடிஞ்சு போச்சு, வெள்ளமே இல்லை.
அந்த தகடுல என்ன எழுதுவாங்க?
தகடுல அது அவரு உச்சாரண மந்திரம் பண்ணி இது பண்ணுவாங்க. மாடசாமி நினச்சி உச்சாரணம் பண்ணுவாங்க. அவர்
என்ன மாதிரி பிரச்சனைக்கு போய் கேட்கலாம்?
மாடசாமி வந்து பிள்ளை சூனை ஏவல் எதுவாக இருந்தாலும் அடிச்சு தூக்கி போட்டார்.
ம் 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 அம்மா சொல்லியிருந்தாங்க மேடம் வந்துட்டு இந்த மாதிரி பகவதியில கேரளால அந்த மாதிரி சொல்லுவாங்க.
மாந்திரத்துக்கு அதிபதி அவர். மாந்திரத்துக்கு அதிபதி அவர்.
ம்
எந்த மந்திரமாக தந்திரமாக இருந்தாலும் அவர்கிட்ட பலிக்காது. எந்த பேய் பிசாசு இருந்தாலும் கல் ஏவல் பில்லி சூனி காட்டை ஈட்டர் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட பலிக்காது.
ம் ம். இப்போ இந்த தகடுல வேற என்ன என்ன மாதிரி பிரச்சனையை கொண்டு போய் சொல்லலாம்? இப்போ ஒருத்தவங்க கேக்குறாங்க, எனக்கு ரொம்ப கந்திஷ்டியா இருக்கு, வேலை கிடைக்க மாட்டேங்குது, வீட்டுல காசு எவ்வளவு சம்பாரிச்சாலும் நிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒருத்தவங்க போய் அவங்க அண்ணன் கிட்ட சொல்றாங்கன்னு வைங்களேன், அதுக்கு கூட தகடு இருக்கா?
ம் அதுக்கு தகடு இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தகடு எழுத முடியாது.
அதான் கேக்குறேன்.
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தகடு எழுத முடியாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை, உன் பெண் உன் கர்மா என்னவோ, உன்னுடைய இது என்னவோ, உன்னை அந்த பிரகாரம் தான் நீ அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம்.
நீ எவ்வளோ கோடி கோடியாக சம்பாதிப்பாடா, நிம்மதியாக நீ தூங்க மாட்டேன்.
ஆமா.
வீட்டில் நிம்மதியாக ஒரு நாள் எந்த நேரமும் கோடி கோடியாக சம்பாதிப்ப. வெளியே பார்த்தா ஒரு நல்லா பத்து பழக்கம்லாம் இருக்கா, வீட்டில் வந்து எளிய மூலியமாக இருப்பீங்க.
ம் ம்
புரியுங்களா? அதுக்கெல்லாம் இது கனெக்ட் பண்ணக்கூடாது.
ம்
அதுக்குன்னு சில தகடுகள் வழிமுறைகள் இருக்குது. அதுக்கு உன்னுடைய கர்மா என்னவோ அது பார்த்தா நம்ம செய்ய முடியும்.
ம் ம்
எடுத்து இப்போ நான் தகடு எழுதுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு தச்சு வச்சுட்டேங்கன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு நாளைக்கு எங்கள் பேர் கெட்ட போகிறது.
ம்
நாங்கள் அதுதான் பெருமை விரும்புகிறோம்.
ம்
எங்களுக்கு காசு பணம் முக்கியம் கிடையாது, வர்றவங்க நல்லா இருக்கணும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
ம். இப்போ அவங்க மேடத்தோட அண்ணனை பார்க்கணும்னா எந்த இடத்துல போய் பார்க்கலாம், எந்த நாள்ல பார்க்கலாம்?
நாங்கள் அவர் எந்த நேரம் வேணாலும் பார்க்கலாம். நாங்கள் அங்கேருந்து ஃபோன் பண்ணோம்னா அவர் இருப்பார். அவர் வேலையாக போயிடுவார். அந்த நேரத்தில் நாங்கள் ஃபோன் திரும்பி வர முடியும், ஏமாந்து வந்துடுவோம்.
ம் ம்.
அதனால நாங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு போவோம். அந்த மாடசாமி கோயிலில் இருப்பார், எப்பவுமே இருப்பார்.
நிறைய பேர் சொல்றாங்க எப்பவுமே இருப்பார். அந்த மாடசாமி கோவில் அட்ரஸ் சொல்ல முடியுமா?
அதாவது காலையில் 9லேருந்து மத்தியானம் 2-3 மணி வரை இருப்பார்.
ஓ, ஆமா.
அதுக்கப்புறம் அவருக்கு வெளி வேலை இருக்கும், அதை நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம் ம்.
இந்த வேலை சம்மந்தப்பட்டதுன்னா அவர்கிட்ட போய் போவோம்.
ஆஹா.
மற்றபடி வேறு எதுவும் அவர் இது பண்ண மாட்டோம்.
எந்த இடத்துல இருப்பார் அந்த அட்ரஸ் சொல்ல முடியுமா?
அந்த இடத்துல இருக்கனா சுடலமரசாமி கோயிலாக தான் இருப்பார்.
எங்க சொல்றாங்க, எங்க இருக்குது?
மின்ட்டு சுடலமரசாமி அந்த இடத்துல இருந்தால் இருப்பார்.
ஓஹோஹோ, அந்த இடத்துல போனா ஐயாவை பார்க்கலாம்.
1லேருந்து 3 மணி வரையும் இருப்பார் அவர்.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்த்துருவாரு.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைப்பார்.
ஆஹா.
தைரியமாக போகலாம். 100% நான் அடித்து சொல்லுவேன்.
அவர் தகடு எழுதி கொடுத்தா அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குன்னு அந்த ஏரியா மக்கள் எல்லாம் சொல்றாங்களே.
ஆமாம், நாங்கள் சொல்ல வேண்டிய மக்கள் சொல்லும்போது நீங்களும் சொல்லும்போது இப்போ எங்களுக்கு தெரியாது, எங்களை சொல்லுங்க.
ஆஹா.
நீங்கள் மக்கள்கிட்ட விசாரிக்கவே எங்ககிட்ட வரீங்க.
அது கரெக்ட், விடுங்க, சூப்பர் தான். அப்ப தகடு வந்துச்சா அவ்வளவு பவர் இருக்கு.
பாரு,
சோ உங்க மேடத்தை வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி உங்க மேடத்தை பார்க்கலாம்?
மேடத்தை பார்க்கணுன்னா அவங்க வந்து அவங்களுக்குன்னு சில வேலைகள் இருக்கும். அவங்க பர்சனல் வேலைகள் இருக்கலாம். அதில் நம்ம வந்து ஒரு குருநாதர்ன்ற முறையில் வந்து நான் ஃபோன் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒருத்தர் பார்க்க வராங்க மேடம், இப்போ பார்க்க வராங்கம்மா அப்படின்னு சொன்னால், சரி இப்போ நான் வெளியில் இருக்கிறேன், நாளைக்கு வந்து பார்க்க சொல்லுங்கன்னா நான் நாளைக்கு வந்து பார்ப்பேன். அந்த டைம் கேட்டு தான் நான் அவங்களை பார்க்க சொல்லுவேன்.
ஓ, அப்படிதான் வந்து பார்க்க முடியும்.
ஆமாம்,
ஓகே, இப்போ ஒருத்தவங்க வந்து உங்க மேடத்தை பார்க்க வராங்க, நீங்களும் இருக்கீங்க. அவங்க பேய் பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பிரம்மையிலே சும்மாவே பேய் பிடிச்சிக்கிச்சுன்னு, ஆனா பேய் இருக்காது.
அது அவங்க சொல்லக்கூடாது, நாங்கள் சொல்லணும். அது
மேடம் எப்படி கண்டுபிடிப்பாங்க அது பேயா இல்ல வந்து பிரம்மையான்னு?
அது அவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்குதா, பிசாசு பிடிச்சிருக்கா, மோகினி பிடிச்சிருக்கா, அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது.
ம்
நாங்கள் பார்ப்போம். அந்த வட்டத்தை பார்த்தாலுமே சுடரை பார்த்தாலுமே நெத்தியில தெரிஞ்சிடும்.
ம்
புரியுதுங்களா? அந்த நெத்தியில தெரிஞ்சிடும் ஒருத்தருடைய இது என்ன ஏது இருக்குன்னு தெரிஞ்சிடும். பார்த்த உடனே சொல்லிடுவோம், சும்மா கிடையாது, உனக்கு பிரம்ம, உனக்கு எதுவும் இல்லை, நீ ஏன் கற்பனை பண்ணி பேய் பிடிச்சிருக்க, அது பண்ணி ரொம்ப விலைக்கு வாங்கிக்க, தானே தானே காண சூனியம் வச்சுக்கிற கூட இதுக்கு ஒரு கதை வர ஒரு இருக்கும்.
ம்
அதை வந்து அந்த மாதிரி நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ம் ரொம்ப சிறப்பு. அதாவது நீங்க ரொம்ப அழகா பேசுனீங்க. உங்க மேடமும் நீங்களும் என்னென்ன விஷயங்கள் பண்றீங்க அப்படின்றது ரொம்ப அழகா சிறப்பா சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி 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 நன்றி.
சந்தோஷமா, வாழ்க வளமுடன்.
ஸோ மக்களே, அதாவது வந்து நிறைய பேர் வந்து இன்னொருத்தவங்களை கமெண்ட் பண்றோம், அதெல்லாம் வந்து உருட்டுறாங்க கிருட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பண்ணக்கூடிய ஆட்களே வச்சு நாங்கள் டைரக்டா காமிச்சோம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல எவ்வளவு சிரமங்கள் இருக்கு, அதுக்கு எவ்வளவு நேரங்கள் ஆகும்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான முறையில சொன்னாரு. ஸோ மிக்க மகிழ்ச்சி. நன்றி.